தயவு செய்து குடிகாரர்கள் அத்தனை பேரையும் தப்பா நினைக்காதீங்க. எல்லாருமே இங்க போதைக்காக குடிக்கல. குடிச்சா ஒரு போதை இருக்கு, அந்த போதையில இந்த உலகத்தையே மறக்கலாம், அந்த போதையில ஒரு சுகம் இருக்கு அப்படின்னு குடிக்கிறவங்க ரொம்ப கம்மி. ஆனா அந்த போதையில அந்த சுகத்துல தன்னுடைய பிரச்சனை, கவலை, வேதனை அத்தனையும் மறக்கணும்னு நினைக்கிறதுக்காக குடிக்கிறவங்க தான் அதிகம். அதை நல்லா புரிஞ்சுக்கணும். குடிக்கிறான் குடிக்கிறான்னு சொல்லி ஒருத்தரை போட்டு டார்ச்சர் பண்ணக்கூடாது. ஏன் குடிக்கிறாங்க? முக்காவாசி பேர் வீட்டில் மன உளைச்சல் தாங்காம வேலைக்கு போறாங்க. வேலையில குடைச்சல், வீட்டில் மன உளைச்சல், வேலையில மன குடைச்சல். ஸோ இந்த உளைச்சலையும் குடைச்சலையும் தீர்க்கிறதுக்கு அவங்களுக்கு வேற வழி தெரியல. இதை நான் குடிக்காரங்களுக்காக சப்போர்ட் பண்றேன், அதை நியாயப்படுத்துறேன் நீங்க நினைக்க வேண்டாம். அவங்கள புரிஞ்சுக்கோங்க. அந்த மன உளைச்சலையும் குடைச்சலையும் நீக்கிறதுக்கு அவங்களுக்கு வேற வழி தெரியல, வழியும் சொல்லி தரப்படலை. தியானம் பண்ணா, பிராணாயாமம் பண்ணா, யோகா பண்ணா, இதெல்லாம் பண்ணா, ஒரு லைஃப் ஸ்டைலை ஒரு நல்ல விதமா அமைச்சுக்கிட்டா, வழிபாடு, பக்தி இப்படின்னு சொல்லி நிறைய இந்த மாதிரியான வழிகள் இருக்கு. அது போக சங்கீதம், இல்லை வேற கார்டனிங், ஒரு தோட்டம், தோட்டக்கலை, இப்படி பல விதமாக நல்ல வழிகளில் மனதை திசை திருப்புறதுக்கு நல்ல வழிகள் பல இருக்கு. அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. ஒன்று. இன்னொன்று, இப்போ நான் சொன்ன தியானம், பிராணாயாமம், பக்தி இந்த மாதிரி விஷயங்களை மனசு ஈடுபடணும்னா மனசு முதல்ல அமைதியாகணும். அமைதியாக இருந்தால் தான் அதில் ஈடுபட முடியும். மனசை வந்து அமைதியாக வச்சுக்கணும். இதெல்லாம் பண்ணால் மனசு அமைதியாகும், நிம்மதியாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். ஆனால் இதை பண்ணுறதுக்கே மனசுக்கு ஒரு தகுதி வேணும். மனம் வந்து அலைபாயாமல் இருக்கணும், மனசை வந்து ஒருமுகப்படுத்தணும், நெறிப்படுத்தணும். தியானம்னா ஒருமுகப்படுத்தினா தான் தியானம் பண்ண முடியும். ஒருமுகப்படுத்த முடியலன்னா அங்கே தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது தான் வீட்டில் போட்ட சண்டையோ ஒரு பிரச்சனையோ ஞாபகத்துக்கு வரும். இல்லை வேலை பார்க்குற இடத்துல நடந்த ஒரு சம்பவம், ஏதாவது ஒரு திட்டினதோ அங்கே உள்ள பிரச்சனைகளோ வந்து ஞாபகத்துக்கு வரும். ஸோ இந்த மன உளைச்சலையும் மன குடைச்சலையும் என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம தன் மனசை திசை திருப்புறதுக்காக, டைவர்ட் பண்றதுக்காக தான் வந்து அவங்க குடிக்கிறாங்க. அப்படி குடிக்கும்போது அது ஒரு போதை, ஒரு சுகம் இருக்கு, தன்னையே மறந்துருக்காங்க. அந்த கொஞ்ச நேரத்தில் ஒரு நிம்மதி அவங்களுக்கு கிடைக்குது. அதுக்காக தான் அவங்க குடிக்கிறாங்க. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் பேசுறதுனால நான் குடிகாரன் நீங்க நினைச்சுக்காதீங்க. எனக்கு குடிப்பழக்கம் கிடையாது. நான் குடிகாரர்களை ஆராய்ந்து சொல்றேன். அதுவும் குறிப்பா நிறைய பேச்சுலர்ஸை விட திருமணமானவர்கள் அதிகமாக குடிப்பழக்கத்துக்கு ஆளாக காரணம் வீடும் வேலை பார்க்குற இடமும் வீட்டில் உள்ள நபர்களும் வேலை பார்க்குற இடத்துல உள்ள நபர்களும் தர்ற மன உளைச்சல், மன குடைச்சல். இதனால தான் அவங்க வந்து போய் குடியில போய் விழுகிறாங்க. பாவம். போதைக்காக, அதுல போதைக்காக விழுகிறவங்க சில பேர் இருக்காங்க. அது ஒரு 10% வேணா எடுத்துக்கலாம். ஆனா ஒரு 85ல இருந்து 90% பேர் இந்த மன உளைச்சலையும் குடைச்சலையும் டைவர்ட் பண்றதுக்காக போய் விழுறவங்க. இப்போ நம்ம மொபைல் பார்க்குறோம், ஏதாவது ஒன்று பிரச்சனையா இருக்கும்போது இந்த மொபைலை பார்த்து அந்த ஷார்ட்ஸ் பார்த்துட்டே இருக்கும்போதோ இல்லை வேற ஏதாவது ஒரு வீடியோஸ் பார்க்கும்போது மனசு கொஞ்சம் டைவர்ட் ஆகுது இல்லையா? டைவர்ட் ஆகுது. அது மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்ச டெக்னிக் என்னன்னா குடி. ஈவன் ஷார்ட்ஸ் வீடியோ கூட ரொம்ப மன உளைச்சல் இருந்தால் பார்க்க முடியாது. அதனால தயவு செய்து குடிகாரர்களை தவறாக புரிந்து கொண்டு அவங்கள வந்து வையாதீங்க. வீட்டுக்கு வந்தா நிம்மதியா இருக்கலாம், ஆனந்தமா இருக்கலாம், மகிழ்ச்சியா இருக்கலாம், வீடே சொர்க்கம், வீடே சொர்க்கம் மாதிரி இருக்கு அப்படிங்கிறவன் எதுக்கு tasmac போறான்? வேலை பார்க்குற இடம் நிம்மதியா இருந்தா எதுக்கு அவனுக்கு மன உளைச்சல் குடைச்சல் ஏற்பட போகுது? அவன் ஏன் tasmac போறான்? நேரா வேலை முடிச்சது வீட்டுக்கு வர மாட்டானா? அதனால புரிஞ்சு.